தற்போது ஒரு அண்மை செய்தி. பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறார்கள் வாகனம் ஓட்டினால் வாகனத்தின் ஆர்சி உரிமம் ரத்து செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இந்த புதிய விதிமுறை அமலுக்கு வருவதாகவும் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சிறார்கள் வாகனம் ஓட்டினால் பிடிபடும் சிறாருக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதோடு இருபத்தைந்து வயதாகும் வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், தற்போது சிறுவர் வாகனம் ஓட்டினால் அவருடைய உரிமம் ஆர்சி புக்கானது பறிமுதல் செய்யப்படும். மேலும் இருபத்தைந்து வயது அவர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் வாகனங்களை இயக்கினால் அவர்களுக்கான அந்த இயக்கப்படக்கூடிய வாகனத்தின் ஆர்சியை ரத்து செய்யக்கூடிய வகையில் புதிய விதிமுறையினை ஜூன் ஒன்றது ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்துவதாக தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இந்த அம விதியின்படி பிடிபடும் அந்த வாகனத்தை இயக்குபவரின் மீது இருபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதத்துடன் இருபத்தி ஐந்து வயதாகும் வரை அவர்களுக்கான ஓட்டுநருக்கான அந்த உரிமம் என்பது வழங்கப்பட மாட்டாது என்றும் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் பெற்றோர்கள் அதிகளவு வாகனங்களை பிள்ளைகளிடம் பதினெட்டு வயது நிரம்பாதவர்களிடம் கொடுக்க வேண்டாம் என்பதும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் மூன்று மாதம் சிறை தண்டனையுடன் புதிய வாகன சட்டத்தின்படி விதிக்கப்படும் என்றும் தகவல்களை தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுடைய விண்ணப்பதாரர் அவர்களுடைய விசாரிக்கக்கூடிய அந்த அளவு ஒரு மாத காலத்திற்குள் விசாரிக்கப்பட்டு அனுமதி பெற்ற வாகனங்களை பதினைந்து நாட்களுக்குள் அவருக்கான உரிமம் என்பது கொடுக்கப்படும் என்பதை இதற்கு முன்னதாக அந்த விதியின் அடிப்படையில் இருந்தது. தற்போது வரையிலுமே இருபத்தி ஐந்தாயிரம் வரையிலுமே அந்த அபராதம் விதிக்கப்பட்டு அந்த பதினெட்டு வயது நிரம்பாமல் வாகனத்தை ஓட்டக்கூடியவர்களுக்கான அந்த இருபத்தி ஐந்து வயது நிரம்ப ஆகும் வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது என்றும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.